தொட்டிய நாயக்கர் உள்ளிட்ட அறுபத்தி எட்டு DNT சமூகங்களுக்கு ஒற்றை ஜாதி சான்றிதழ் வழங்க கோரி விடுதலை கழகம் கட்சி சார்பில் கரூர் வட்டார போக்குவரத்து அலுவலகம் முன்பு கண்டன போராட்டம். கரூர் தாந்தோணிமலை பகுதியில் அமைந்துள்ள வட்டார போக்குவரத்து அலுவலகம் முன்பு விடுதலை கழகம் கட்சி சார்பில் தலைவர் முருகேசன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை செயலர் மற்றும் அதனுடைய சட்ட ஆலோசகர் அவர்களும் DNT அறுபத்தி எட்டு சமூக சட்டம் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டிற்கு ஜாதிகளை வகைப்படுத்தும் போது அறுபத்தி எட்டு ஜாதிகளை எம்பிசி மற்றும் DNT என்று வகைப்படுத்தி அட்டவணை ஒன்பதில் வைத்து விட்டதால் அதை திருத்தாமல் கொடுக்க முடியாது என்று கூறிவிட்டார்கள். அதை திருத்துவதற்கு வலியுறுத்தி மீண்டும் எங்களது கோரிக்கையை வாய்மொழியாக சொன்ன பொழுது சட்டம் ஒன்பதில் வைத்துவிட்டதால் மாநில அரசிற்கு உரிமை இல்லை, அதனால் திருத்த முடியாது என்று கூறுகிறார்கள். இது முற்றிலும் தவறானது. மேலும் எங்களது தரப்பில் மாநில அரசுக்கு உரிமை உண்டு என்று மாநில அரசு ஏற்கனவே திருத்தியுள்ளது என்பதை கவனத்தில் கொண்டு DNT அறுபத்தி எட்டு ஜாதிக்கும் ஒரே சான்றிதழ்களுக்கும் அரசாணை வெளியிட கோரியும், மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தல் பிரச்சாரத்தின் போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் அறிவித்த நாளில் முதல்வர் சீர்மரபினருக்கு ஒரே ஜாதி சான்றிதழ் வழங்க உத்தரவிட்டார். இன்று வரை எந்த ஒரு அரசாணை பிறப்பிக்கப்படவில்லை. எனவே அரசாணை எண் இருபத்தி ஆறு திருத்தி மத்தியில் மாநிலத்தில் என்ற சொல்லை நீக்கி ஒரே DNT என்று வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.